அனைத்து சகோதரர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், ட்ரோன்கள் சம்பந்தமாக நமக்கெல்லாம் தெரியும் ஆள் இல்லாத விமானங்கள். ஆனால் உண்மையிலேயே ஆள் இல்லாத விமானங்கள் மாத்திரம் ட்ரோன்கள் கிடையாது. ஆள் இல்லாத படகுகள் இருக்கின்றன, ஆள் இல்லாத வாகனங்கள் இருக்கின்றன. இப்படி பல வகையிலே ட்ரோன்கள் இருக்கத்தான் செய்கிறது. பொதுவாக நாங்கள் ஆள் இல்லாத விமானங்கள் என்று நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். இந்த ட்ரோன்களுடைய வரிசையில கற்பனையே செய்து பார்க்க முடியாத ஒரு ட்ரோனை பற்றித்தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க போகிறோம். அதுதான் நுளம்பு ட்ரோன். அது என்ன நுளம்பு ட்ரோன்? நுளம்பு சைஸுக்கு தான் அது இருக்கும். மொஸ்கிட்டோ ட்ரோன் என்று அதுதான் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. நம்முடைய இந்தியா பாஷையில் சொல்கிறதாக இருந்தால் கொசு ட்ரோன். ஏன்னா அவங்க நுளம்பை வந்து கொசுன்னு சொல்லுவாங்க, கொசு கடிக்குதுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே நமக்கு கொசு கடித்தா என்ன செய்வோம்? அடிச்சு போட்டு வேலையை பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து சீனா எந்த அளவுக்கு வந்து விஞ்ஞான வளர்ச்சியில் கண்டுபிடிப்பில் முன்னேறி இருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த நுளம்பினுடைய சைஸுக்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு ட்ரோனை வந்து தயாரித்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பார்க்கிற பொழுது வெறும் பதிமூன்று மில்லி மீட்டர் தான் அந்த ட்ரோனுடைய சைஸ். ஒரு சென்டிமீட்டரும் மூன்று மில்லி மீட்டரும் தான் அது இருக்கும். அப்போ இவ்வளவு சிறிய ஒரு ட்ரோனை வந்து அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ அண்மையில் வந்து அமெரிக்காவினால தான் உலகத்திலே ஆகச்சிறிய ட்ரோன் என்று சொல்லி ஒரு ட்ரோன் வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அதனுடைய சைஸ் எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒரு ஜான் அளவு கூட இருக்காது, ஒரு ஐம்பது நூறு கிராம் இருக்குமோ தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறிய ஒரு ஹெலிகாப்டர் வடிவத்திலான ஒரு ட்ரோன் கைக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு காட்டு பகுதியிலிருந்து அதை வந்து ஆப்ரேட் பண்ணாங்கன்னு சொன்னால் அது அப்படியே பறந்து போய் ஒரு கட்டடத்துக்குள்ளே போகும், ஒரு அறைக்குள்ளே போகும். அங்கே என்ன இருக்கிறதுங்கிற ரகசிய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லும். அதுக்கு தான் அந்த ட்ரோனை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது கூட ரேடார்கள் என்ன செய்யப்பட்டுரும், கண்டுபிடிக்கப்பட்டுரும். ரேடார் என்ன நேரடியாக கண்ணால் கூட பார்த்துடலாம். அந்த அளவுக்கு வந்து அதை வந்து அவங்க பார்க்கக்கூடிய மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து அட்வான்டேஜுக்கு அட்வான்டேஜாக சீனா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நுளம்பு சைஸில் வந்து ஒரு ட்ரோனை கண்டுபிடிக்கிறாங்க. அதனுடைய இறக்கை வந்து இலை வடிவத்தில் இருக்கிறது, சிறிய இறக்கை. அதனுடைய கால்கள் வந்து தலைமுடி அளவுக்கு ரொம்ப மெல்லியதாக, ஒரு பார்த்தா ஒரு நொழும்பு என்று நாங்கள் சொல்லுவோம். எப்படி வந்து சாதாரணமாக ஒரு நொழும்பு நம்மளை வந்து மொய்க்கிறதோ அது மாதிரி வந்து பக்கத்தில் வரும்பொழுது நம்ம கணக்கெடுக்காமல் இருந்துருவோம். கிட்ட வந்தால் தானே அடிப்போம். அது தூரத்துலேருந்து நம்மளை பற்றிய தகவல்களை வந்து அதை எடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரோனை வந்து அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால், இதில் வந்து ஒரு சின்ன நுண்ணிய ஒரு கேமரா இருக்கிறது, ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய மைக் இருக்கிறது. அதனுடைய மொத்த வெயிட்டிலேயே நாற்பது சதவிகிதம் வந்து அந்த ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங்கை வந்து ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணக்கூடிய மாதிரியான மெமரி சிப் வந்து அதனுடைய பொடியினுடைய மொத்த வெயிட்டிலேயே வந்து நாற்பது சதவிகிதம் அதுக்காக வேண்டி ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த ட்ரோனுடைய மிகச்சிறந்த அம்சம் என்னென்னு சொன்னால், எந்த ஒரு ஏரியா வந்து ஹை செக்யூரிட்டி ஏரியான்னு சொல்லப்படுகிறதோ, எந்த விதமான ஒரு குற்றச் செயல்களும் செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப உயர் பாதுகாப்பு வலயம் என்று நம்பப்படுகிறதோ அந்த இடத்துக்குள்ளேயே ரொம்ப லாவகமாக என்ன செஞ்சிரும், இந்த கொசு ட்ரோன் வந்து உள்ள நுழைஞ்சிரும். அப்போ கேமராவில் படாது, நேரடியாக கண் பார்வைக்கு விளங்காது, சிசிடிவி கேமராவில் படாது, அந்த ரேடார்களில் கூட படாது. அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமாக என்ன செய்யும், ஒருவருடைய ஒருவர் கட்டிலில் உட்கார்ந்து கதிரையில் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு முன்னால் மேசையில் வந்து அந்த நொழும்பு மாதிரி உட்கார்ந்து இருக்கும், அது அவருக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு டெக்னாலஜியில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ட்ரோனை வந்து அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. இப்பொழுது இந்த ட்ரோன்களை சீனா தயாரித்திருப்பதனால நம்முடைய பார்வையில் இதனுடைய சாதகம் என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்குற நேரத்தில், பொதுவாகவே அமெரிக்காவினுடைய நேரடி எதிரியாகவே இன்றைக்கு உலகத்தில் சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு வல்லரசு நாடு எது என்று கேட்டால் அது சைனா தான். ரஷ்யாவை விடவும் தொழில்நுட்பத்தினுடைய உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த சைனான்னு சொல்லக்கூடிய நாடு. அமெரிக்கா எந்த ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வந்தாலும் அதுக்கு போட்டியாக அடுத்த நாள் என்ன செஞ்சிருவாங்க, அதை விட கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அபாரமான ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வந்துடுவான். இப்போ சாட் ஜிபிடின்னு சொல்லி அமெரிக்காக்காரன் ஒரு ஏஐ கண்டுபிடிச்சிருந்தான். அதுக்கு வந்து அதையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய வகையில் டீப் சீக்குன்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்தாங்க. யார்? சைனா. அதே மாதிரி அவர்களுடைய ஃபோனாக இருக்கலாம், அவருடைய கம்ப்யூட்டராக இருக்கலாம், அவருடைய இன்டர்நெட்டாக இருக்கலாம், அவர்களுடைய சேட்டலைட்டாக இருக்கலாம், அவர்களுடைய விமானமாக இருக்கலாம், அவர்களுடைய ஏவுகணைகளாக இருக்கலாம், நவீன ஆயுதங்களாக இருக்கலாம். இவை எல்லாவற்றுக்குமே வந்து போட்டி போடக்கூடிய ஒரு நாடு இந்த உலகத்தில் இருக்குன்னு சொன்னால் அணுவாயுதம் வரைக்கும் அனைத்திலுமே ரொம்ப ஒரு போட்டி போடக்கூடிய ஒரு நாடு வந்து சைனான்னு சொல்லக்கூடிய நாடு. இதில் இன்னொரு சாதகம் என்னென்னு சொன்னால் ஈரானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நாடு கூட. அண்மையில் வந்து இஸ்ரேலை ஈரான் வந்து பொளந்து கட்டுற நேரத்தில் கூட சைனாவினுடைய நிறைய ஆயுதங்களும் போர்க்கப்பல்களும் எங்கே போகுது, ஈரானுக்கு போகுது. அப்போ அந்த அளவுக்கு நேரடியாக சொல்லப்படாவிட்டாலும் மறைமுகமான உதவிகளை வந்து யார் செய்கிறா, இந்த சைனா வந்து ஈரானுக்கு வந்து செய்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு நட்பு நாடாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய ஒரு எதிரி நாடாகவும் சைனா இருக்கிறது. மேலும் சொல்றதாக இருந்தால் நம்முடைய இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஏழைகளினுடைய எக்கச்சக்கமான உபகரணங்கள், பாவனை பொருள்கள், மின் மின்சார உபகரணங்கள், இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னு சொன்னால் சைனா வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு தேசம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ இது மாதிரியான விஷயங்களை வைத்து பார்க்கிற பொழுது இது மாதிரியான இந்த ட்ரோன் வந்து முஸ்லீம்களுக்கு, குறிப்பாக ஈரான் போன்ற நாடுகளுக்கு அவர்களினுடைய போர் விஷயங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இதை வந்து ஸ்பை ட்ரோன்னு சொல்கிறோம், அதாவது உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன். இந்த நுழம்பு ட்ரோனை பொறுத்தவரையில் சைனாவினுடைய நேஷனல் யூனிவர்சிட்டியினால மிலிட்டரி ஆக்ஷனுக்காக வேண்டி, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ நடவடிக்கைகளுக்காக வேண்டி, இராணுவ புலனாய்வுக்காக வேண்டி தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இது ஒரு வகை ஒரு விதத்தில் வந்து முஸ்லீம்களினுடைய உலக பாதுகாப்புக்கு என்ன செய்யலாம், ஒரு வகையில் வந்து இது ஒரு சாதகமான ஒன்றாக இருக்கலாம் என்பது நம்முடைய ஒரு பார்வை. அதே நேரம் இதில் இருக்கக்கூடிய பாதகம் என்ன அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாதகம் என்ன அப்படி என்று பார்க்கிற பொழுது மிக முக்கியமான பாதகம் என்ன என்று சொன்னால், இதை யாராவது ஒரு எதிரி விலை கொடுத்து வாங்கி அவனுடைய பாவனைக்கு வைத்து கொண்டால் சில வேளை தனிப்பட்ட நபர்களினுடைய ரகசியங்கள் என்ன செய்யப்படலாம், இதனால் திருடப்படலாம். ஒரு வீட்டுக்குள்ளே அவனால் போக முடியாது, ஒரு பெண்ணுடைய பெண் இருக்கக்கூடிய அறைக்குள்ளே ஒருவரால் நுழைய முடியாதுன்னா கூட இந்த ட்ரோன் அனுப்பி என்ன செய்யலாம், அங்கே இருக்கக்கூடிய ரகசியங்களை வந்து ஆடியோ வீடியோ எடுத்துக்கொள்வதற்கு அது ஒரு ஒரு கெட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அது வந்து ஏற்படுத்துது. அதுக்கு மேலே சொல்றதாக இருந்தால், ஒரு மனிதனுக்கு வந்து நொழும்பு எப்படி தூக்கத்தில் போய் கடிச்சு அவனுக்கு தொந்தரவு செய்கிறதோ, துன்பம் ஏற்படுத்துகிறதோ, நோயை ஏற்படுத்துகிறதோ, அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து இது செய்யும்னு சொன்னால் அது இன்னும் ரொம்ப டேஞ்சராக போகும். ஒரு நோய் பரவக்கூடிய ஒரு பாக்டீரியாவையோ, இன்னும் சொல்வதாக இருந்தால் அதுக்கு மேலே ஒரு விஷத்தை கூட அந்த நொழும்பு வடிவத்தில் போய் ஒருத்தனுடைய உடம்புக்குள்ளே பாய்ச்சிட்டானே நடக்கும். ஒருவனுடைய உடம்புல வந்து நொழும்பாக பறந்து சென்று இந்த ட்ரோன் உள்ள நுழைஞ்சி அவனை அவனுடைய கழுத்துலேயோ எங்கேயோ சரியா தலையில வந்து ஒரு இடத்துல விஷத்தை வந்து பாய்ச்சி விட்டால் என்ன நடக்கும், உடனடியாக ஆள் வந்து டெத் ஆயிடுவார். இப்படியான ஒரு ஆபத்து கூட எதிர்காலத்தில் இதில் ஏற்படுமோ என்று சொல்லக்கூடிய ஒரு அச்சம் இதுக்குள்ள நமக்கு இருக்கத்தான் செய்யுது. இது மாதிரியான ஒரு கட்டம் தான் நமக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது என்றாலும் ஒரு விதத்தில் நம்ம அதை பார்த்து விட்டோம் என்று சொன்னால் அதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏன்னா சிசிடிவி கேமராவுடைய காட்சிகளுக்கு வந்து அது அகப்படுவது என்பது ரொம்ப ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். நம்முடைய நேரடி கண்களுக்கு ஒரு நொழும்பை நாம் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம பார்க்கலாம். அப்படியான கட்டத்தில் வந்து நாம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று கேட்டால், அதை வந்து ஒரு பறந்து வரக்கூடிய அதனுடைய அந்த ஸ்டைலை வச்சு என்ன செய்யலாம், நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு நொழும்பு பறந்து வருகிற நேரத்தில் எப்படி வரும், திடீர்னு இந்த பக்கம் போகும், திடீர்னு அந்த பக்கம் போகும், வலது பக்கம் போகும், மேலே போகும், கீழே போகும், இப்படி மாற்றி மாற்றி பறக்கக்கூடியது தான் சாதாரண அந்த நொழும்புகளினுடைய ஒரு தன்மை. ஆனால் இது வந்து ஒரு மனிதனால் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறத காட்டக்கூடிய வகையில் அது ஒரு நேரான ஒரு திசையிலேயே போகும். உதாரணமாக இந்த ரூமில் இந்த ரூமில் இருந்து அடுத்த ரூமுக்கு நம்ம போகணும்னு சொன்னால் எப்படி ஒரு மனுஷன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு குறுக்க மறுக்க ஓடி போகாமல் நேராக நடந்து போவானோ, அது மாதிரி இந்த ட்ரோனும் என்ன செய்யும், இந்த நுழம்பு வந்து நேராகவே பறந்து போகிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம காணலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஜன்னலுக்கு அருக ஒரு ஒரு ஜன்னலுக்கு அருகில் ஒரு ஒரு இடத்துல வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து ஒரு நுழம்பு அப்படியே ஒரு இடத்துலையே பறந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு காட்சியை நம்ம கண்டாலும் நம்ம மதிச்சுக்கலாம், ரைட், ஒரு ட்ரோன் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஒரு நொழும்பை கூட நம்ம இன்றைய உலகத்தில் வந்து பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு எதிர்காலம் வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக மாறுகிறது என்பதைத்தான் நம்ம இதிலிருந்தெல்லாம் விலகிக் கொள்கிறோம். அதுக்கு மேலே நம்ம சொல்றதாக இருந்தால், இதனை கண்டுபிடிப்பதற்கென்று சில ஃபோனில் சில ஆப்புகள் இருக்கிறது. இப்போ ஒரு ட்ரோனாக இருந்தால் அதுக்குள்ளே வந்து மின்சாரம் ப அதில் வந்து ஒரு பேட்டரி இருக்கிறது. இப்போ அந்த அந்த நொழும்பு ட்ரோனில் கூட இருபது மெகா ஆம்பியர் அளவிலான ஒரு சிறிய பேட்டரியை உள்ளே வச்சு தான் இருக்கிறான். அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே மின்சார எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அதிலிருந்து ஒரு ரேடியோ ஃப்ரீக்குவென்சி ஒரு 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 அலை என்ன செய்யும் என்று சொன்னால் வெளியாகும். ஒரு எலக்ட்ரானிக் மின்சார அலை ஒன்று அதுக்குள்ளேருந்து வெளியாகும். அந்த அலையை வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி சில கருவிகள் இருக்கிறது. அதற்கான ஆப்புகளை வச்சு நாம் என்ன செய்யலாம், நமக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு அலை ஒன்று வெளியாகுது, ஏதோ ஒரு ரேடியோ ஃப்ரீக்குவென்சி வெளியாகுது, எனவே இந்த இடத்துல ஒரு ட்ரோன் இருக்கலாம்ங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு சான்ஸாக இருக்குது. மேலும் சொல்வதாக இருந்தால் அந்த இந்த மாதிரியான ட்ரோன்களை பொறுத்தவரையில் இது தன்னிச்சையாக செயல்படுகிறது என்றாலும் ஒரு இரு இருபது முப்பது மீட்டர் தொலைவில் தான் அதனுடைய சொந்தக்காரன் நிற்பான். அவன் வெளியில் எங்கேயோ அவன் உள்ளே வராமல் அந்த ட்ரோனை அனுப்பிக்கிட்டு அவன் வெளியில் இருந்து ஒரு ஃபோன் மூலமாக அல்லது ஒரு கருவி மூலமாக அதில் இருக்கக்கூடிய அதிலிருந்து வரக்கூடிய ஒரு வைஃபை கனெக்ஷன் மூலமாகத்தான் இந்த ட்ரோனை வந்து அவன் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம அந்த வைஃபையை டிடெக்ட் பண்ணக்கூடிய அப் மூலமாக என்ன செய்யலாம், நமக்கு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு ஒரு வைஃபை வந்து செயற்படுதா அப்படிங்கிறத பார்த்து கூட என்ன செய்யலாம், ரைட் இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு டவுட் சம்திங் ராங் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரலாம். இப்படியெல்லாம் ரொம்ப பெரிய லெவலில் நம்ம ஓவராக யோசிக்கிற அளவுக்கு நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆக்களா, நம்மளை யார் வந்து கவனிக்க போகிறார்கள் என்று நம்மள பலரும் நினைக்கலாம். யாரோ ஒருத்தருக்கு வந்து அப்படியான ஒரு சந்தேகம் வரலாம், அல்லது எதிர்காலத்தில் இது மாதிரியான ஒரு சூழல் உண்டாகலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் இது மாதிரியான விஷயங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்கணும் என்பதற்காகத்தான். என்றால் இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உள்ளதெல்லாம் இல்லாததெல்லாம் இப்போ இன்றைக்கு நடக்கிறத அதிசயமான உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் ஒரு கேள்வி கேட்டால் பல நூற்றுக்கணக்கான பதில்களை சொல்லக்கூடிய சாதனங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருப்பதையெல்லாம் பார்க்கிறோம். எனவே இது மாதிரியான பல விஷயங்கள், கற்பனை பண்ண முடியாத பல கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருப்பதனால இந்த தகவலை உங்களுக்கு ஒரு எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு அல்லது கல்வி கற்கக்கூடிய க கல்வியை விஞ்ஞானத்தை தேடக்கூடிய ஆர்வமுள்ள மாணவர்களுக்கான ஒரு தகவலுங்கிற அடிப்படையில் இந்த செய்தியை வந்து நான் வெளியிடுகிறேன். இதில் பார்க்கக்கூடிய திரையில பார்க்கக்கூடிய இந்த நொழும்பினுடைய படம், இந்த நொழும்பு ட்ரோனினுடைய மொஸ்கிட்டோ ட்ரோனுடைய இந்த படத்தை பொறுத்தவரையில் இது உண்மையான படம் என்று நீங்கள் யாரும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா அது வந்து சைனாவினுடைய அந்த இராணுவத்தினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி உண்மையான படத்தை என்ன செய்யலை, அவங்க வெளியிடாமலுக்கு இது மாதிரியான அந்த த்ரீ டி வடிவத்திலான சில வீடியோக்களை வெளியிட்டு அது பற்றிய செய்தியை வெளியாக்கி இருக்கிறாங்க என்பதுதான் உண்மை. இதில் காண்பிக்கப்படக்கூடிய இந்த மொஸ்கிட்டோ ட்ரோனானது உண்மையான வடிவமல்ல அப்படிங்கிறதை நாங்கள் என்ன செய்யணும், ஒரு தரம் ஞாபகத்தில் வச்சு கொள்ளணுங்கிற செய்தியை கூறி இதை முடிந்த அளவுக்கு ஏனைய சகோதரர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு இதிலே பிரயோஜனம் இருக்கும். மேலும் ஒரு பிரயோஜனமான காணொலியுடன் சந்திக்கலாம் என்ற தகவலை கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.